ku.pa.rajagopalan எழுதிய ஆமிரபாலி அப்படிங்கிற ஒரு கிளாசிக் ஷார்ட் ஸ்டோரி, ஒரு சரித்திர சிறுகதை. அதாவது இந்த வீடியோல கேட்க போறோம். கேட்கலாமா? வைசாலி நகரமே அன்று ஒரு விதமான ஆனந்தத்தில் மூழ்கி இருப்பது போல தென்பட்டது. ஊரெங்கும் அதே பேச்சுதான். அரசன் பிம்பசாரன் அரண்மனை அந்தப்புறத்திலும் கூட பெண்கள் ஒருவித பரபரப்புடன் அவருடைய வருகையை பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். ராஜபிட்சு புத்த பகவான் வைசாலி நகரத்திற்கு வருவதற்கு முன்பே அவருடைய புகழ் முன் சென்று அங்கே பரவிவிட்டது. ஏன், நாடெங்கும் அவருடைய அதிசய செயல்களை பற்றியும் அமானுஷ சக்திகளை பற்றியும் ஜனங்கள் பயத்துடனும் பக்தியுடனும் பேசினார்கள். அவருடைய அருள்மொழிகளின் அதிசயமான ஆறுதல் ஒருபுறம் இருக்க, அவருடைய மூர்த்தி தரிசனமும் பாத ஸ்பரிசமும் கண் பார்வையுமே ஜனங்களுக்கு அபூர்வ அமைதியையும் ஆதரவையும் கொடுத்தன. அவருடைய தரிசனம் அவர்களுக்கு வாழ்க்கையின் புனிதத்துவத்தை பளிச்சென்று எடுத்து காட்டியது. அவர் சென்ற இடமெல்லாம் நோய், துன்பம் முதலிய பிசாசுகளும் அசுராம்சங்களும் ஒளியைக் கண்ட இருள் போல அகன்றன. அப்பொழுது பகவானுக்கு வயது எண்பது. உயர்ந்த தேகம் தவ ஒளியில் தங்கம் போல இருந்தது. அந்த உடம்பைச் சுற்றி மஞ்சள் வஸ்திரம் இளஞாயிற்றை சூழ்ந்த அருணோதய மேகங்கள் போல தென்பட்டது. முகத்திலும் தலையிலும் மயிர் நரைத்து வெண்மையாக இருந்தது. சங்கத்தின் நியமப்படி முண்டனம் செய்து கொண்டிருந்தார் அவர். அவருடைய உபதேசம் அப்பொழுது எங்கும் பிரபலமாகி இருந்தது. அவர் அந்த தடவை வைசாலிக்கு வந்த பொழுது அவருடன் பல புனிதமான சிஷ்யர்கள் இருந்தார்கள். யசோதரையும் ராகுலனும் கூட பிக்ஷுனி பிக்ஷுக்களாக அவரை பின்பற்றினார்கள். அவருடைய உபதேசமே பரிபூர்ண பலனை அடைந்தது. அன்று ராஜகிருகத்தில் பிட்சை ஏற்பாடாகியிருந்தது. பகவான் நகரத்திற்கு அடுத்தாற் போல் இருந்த ஒரு மாந்தோப்பில் இறங்கியிருந்தார். அங்கிருந்து அவர் மறுநாள் காலை பத்து மணிக்கு பட்டண பிரவேசம் செய்ய வேண்டியதென்று பிரம்மசாரன் முன் ஏற்பாடு. அரசன் தானே கோட்டை வாசலுக்கு சென்று வரவேற்பதென்று தீர்மானித்திருந்தான். அவனுடைய பட்ட மகிஷி அந்த சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்த வண்ணம் புலகாங்கிதமாகியிருந்தாள். பகவானின் விஜயத்தை பற்றி ஆமிரபாலியும் கேள்விப்பட்டாள். அவருடைய சரித்திரத்தை அவள் கேட்ட பொழுதெல்லாம் அவள் உள்ளம் நிறைவு பெற்றது. அவள் அறியாத ஒரு அபூர்வ ஆனந்தம் அவளுக்கு ஏற்பட்டது. அவருடைய பெயரை கேட்டபோதே. அவள் வைசாலி நகரத்தில் பிரதம தாசி. அழகிலும் ஐஸ்வர்யத்திலும் அவளுக்கு ஈடு அங்கு யாருமே கிடையாது. கலைஞர்களும் கனவான்களும் அவளுடைய கடாட்சத்தை நாடி அவளுடைய வாசலில் காத்து கிடந்தார்கள். அரசனுக்கே அவளிடம் ஒரு மோகம். ஆனால் சில தினங்களாகவே அவள் யாரையும் கண்ணெடுத்து பார்க்கவில்லை. புத்தன் மாந்தோப்பிற்கு வந்தது முதலே அவளுக்கு ஒரு ஏக்கம், ஆவல், அவரை காண வேண்டுமென்று. தன் காதலனான ஒரு ஓவியக்காரனை மட்டும் கண்ணெடுத்து பார்த்து புத்த பகவானின் உருவப்படம் ஒன்றை சித்தரித்து வரும்படி உத்தரவிட்டாள். அவன் மாந்தோப்பில் இருந்த மகா தபஸ்வியின் சாயலை அப்படியே வர்ணத்தில் பிடித்து கொண்டு போய் அவளிடம் கொடுத்தான். அதை வைத்து கொண்டு வியப்பில் ஆழ்ந்தாள் அவள். அதை பார்த்து பார்த்து பரவசம் கொண்டாள். அந்த உருவத்தில் இருந்து பிறந்து வந்த சாந்தி அவளுடைய உள்ளத்தை நிரப்பி அவள் என்றும் பெற்றிராத ஒரு திவ்யமான நிம்மதியை கொடுத்தது. பிரபுவை தன் வீட்டிற்கு அழைத்து அவர் பாதத்தை தொட்டு பேரின்பம் பெற வேண்டும் என்று அவள் துடித்தாள். ஆனால் பகவான் தாசியான தன்னை கண்ணெடுத்து பார்ப்பாரோ என்று அவளுக்கு சந்தேகம். தோழி ஒருத்தியை தோப்பிற்கு அனுப்பி சிஷ்யர்களிடம் கேட்கச் சொன்னாள். சிஷ்யர்கள் அவள் தைரியத்தைக் கண்டு ஆச்சரியம் அடைந்தார்கள். பகவானிடம் சொல்லக்கூட யோசனை செய்தார்கள். யசோதரைதான் கடைசியாக தைரியமாக முன்வந்து அந்த வேண்டுகோளை அவரிடம் தெரிவிக்க ஒப்புக்கொண்டாள். புத்தன் அதை கேட்டு புன்னகை புரிந்தார். சிஷ்யர்கள் திகைத்து போனார்கள். அவருடைய திருப்தி அவர்களுக்கு அர்த்தமாகவில்லை. அவர் பார்வையில் அப்பொழுது தென்பட்ட தயையும் இரக்கமும் சிஷ்யர்களின் வாயை அடைத்து விட்டன. ஆமிரபாலியின் அன்பு பிட்சையை நாம் ஏற்றுக்கொள்வோம் என்று புத்தன் சொன்னார். போதிசத்துவன் ஒரு தாசியிடம் பிட்சை பெறுவதா என்று சிஷ்யர்கள் பரபரப்பு கொண்டார்கள். அவ்வளவு தூரம் தன் உபதேசத்தை கிரகித்தும் அவ்வளவு வருஷங்கள் தன்னுடன் இருந்து சத்திய மார்க்கத்தில் பழகி இருந்தும் அவர்களுக்கு பக்குவம் ஏற்படாததைக் கண்டு புத்தன் விசனமடைந்தார். ஆனால் நாளைக்கு ராஜகிருகத்தில் பிட்சை இருக்கிறதே என்று அவர்கள் ஆட்சேபித்தார்கள். இருக்கட்டும் என்று பதில் சொல்லி புத்தன் மௌனமாகிவிட்டார். தோழி சொன்ன செய்தியை கேட்டு ஆமிரபாலி மெய்சிலிர்த்து போனாள். என் பிரபு வருகிறாரா என்னை காண என்று எண்ணி எண்ணி வியந்து போனாள். எப்பொழுது எப்படி வருவாரோ என்று யோசித்துக் கொண்டே இருந்தாள். ஆமிரபாலி, ஓவிய உருவமா உன்னை இப்படி உருக்குகிறது? நான் இருக்கிறேனே அதை சித்தரித்தவன் என்று அவளுடைய காதலன் கெஞ்சினான். உன்னை காட்டிலும் அந்த ஓவியம் எனக்கு பெரிது, அதை காட்டிலும் பெரிது அந்த மூலமூர்த்தி என்றுதான் அவள் சொன்னாள் அவனிடம். தானே வீடெல்லாம் கழுவி விளக்கேற்றி வைத்தாள். அவள் மனதையும் கழுவி விட்டாள். அத்துடன் அதில் விளக்கு மட்டும் ஏற்றி வைக்க அவர் வரவை எதிர்பார்த்தாள். தன் மனையிலும் மனதிலும் பழைய மாசு கொஞ்சம் கூட இல்லாமல் போகும்படி நன்றாக துலக்கினாள். அவர் வந்து பிட்சை பெற அவை யோக்கியமாக வேண்டாமா? அவருக்கு பாத பூஜை செய்ய அவை தகுதியுள்ளனவாக ஆக வேண்டாமா? பாதி இரவு கழிந்ததுமே அவள் பரபரப்படைந்தாள். விடிய வேண்டுமென்று அவளால் காத்திருக்க முடியவில்லை. அப்பொழுதே எழுந்து சென்று தன் ஆடை அலங்காரங்களை முன் செய்த தீவினை தொடர்புகளைப் போல கடைசி முறையாக களைந்தெறிந்தாள். சுத்த ஜலத்தில் அருவியில் முழுகுவது போல முழுகி தூய ஆடை ஒன்றை உடுத்திக் கொண்டாள்.
உதய தாரகையின் தெளிவுடனும் தூய்மையுடனும் மாடியில் நின்று கொண்டு அவரை எதிர்பார்த்தாள். அவர் எப்பொழுது வருவாரோ? வரும்பொழுது தயாரா இல்லாமல் ஏமாந்து போகக்கூடாதே. புத்தன் கூட அன்று இரவு தூங்கவில்லை. ஆமிரபாலியின் அழைப்பு அவருக்கு ஒரு அபூர்வ திருப்தியை கொடுத்ததுமின்றி அவர் உள்ளத்தையும் கிளறிவிட்டது. அவளை கூட, இளமையும் அழகும் ஐஸ்வர்யமும் நிறைந்த தாசியை கூட ஆழத் தொட்டு எழுப்பிவிட்டது எது என்று அவர் ஆலோசனை செய்தார். அது தனது மூர்த்தி அல்ல, நிச்சயம் தனது சித்தாந்தம்தான். தனது மூர்த்தி அதனால் ஏற்பட்ட ஒரு ஜுவாலை, அவ்வளவுதான். சித்தாந்தம்தான் உண்மையான காரணம். அக்னி அவளுடைய பக்தி, அவள் அவரிடம் காட்டிய பிரேமை சித்தாந்தத்தின் பிரதிபலிப்புதான். அதற்கு அவர் கண்ணாடி. இந்த மாதிரி அவர் எண்ணங்கள் ஓடின. அப்பொழுது உலகமே தன்னை மறந்து உறக்கத்தில் நிலை தப்பி இருந்தது. அருணோதயத்துக்கு முந்தின மங்கள் வேளை. புத்தன் தன் ஆசனத்திலிருந்து எழுந்து தனியாக வெளியேறினார். தோப்பை விட்டு தனியாக போனார். அந்த மௌனத்தில் இருந்து கிளம்பிய காளை குரல் போல தனியாக வைசாலி நகரத்தில் நுழைந்தார். இருள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கிக் கொண்டிருந்த ராஜவீதியில் ஒளி உருவமாக நடந்து சென்றார். அதை நகரம் அறியவில்லை. நகரம் தூங்கிக் கொண்டிருந்தது. நட்சத்திரங்கள் அற்ற காலை சந்திரன் போல புத்தன் தனியாக நடந்து வந்ததை ஆமிரபாலி மாடியிலிருந்து பார்த்து விட்டாள். தன் உள்ளத்தில் கோவில் கொண்டு விட்ட உருவம் தன்னை தேடி வருவதைக் கண்ட அவள் தன்னை மறந்தாள். புத்தன் வீதியின் இரு பக்கங்களையும் நிதானமாக பார்த்து கொண்டே வந்தார். எங்கும் யாரும் இல்லை. அந்த நேரத்தில் யார் விழித்திருப்பார்கள்? ஆனால் அவருக்கு தெரியும் ஆமிரபாலி தன்னை எதிர்பார்த்து கொண்டு காத்திருப்பாள் என்று. தன் கண்களில் அப்பொழுது பட்ட பெண் வடிவு அவள்தான் என்று அறிந்து கொண்டார். நடுத்தெருவில் நின்றுவிட்டார் அப்படியே. ஆமிரபாலி கீழே இறங்கி ஓடி வந்து அவர் காலடிகளில் விழுந்து கால்களை பிடித்து கொண்டாள். அவளுடைய நீண்ட கேசம் அவர் பாதங்களை துடைத்தது. கருணை பொங்கிய பார்வையுடன் அவளை குனிந்து பார்த்து பகவான் அவளை தன் கைகள் கொண்டு தூக்கினார். குழந்தாய், உனக்கு மங்களம் உண்டாகும் என்றார் மெதுவாக. பிரபு, பாத பிரசாதம் வேண்டும் என்றாள் ஆமிரபாலி. அம்மா, கையை பிடித்து அழைத்து கொண்டு போ, வழிகாட்டு. பக்தியும் சிரத்தையும் குடிகொண்ட உன்னுடைய அன்பு மாளிகைக்கு போவோம் என்றார் பிரபு. நான் கொடுக்கும் பாத பூஜையை ஏற்க என்று தடுமாறினாள் அவள். பிச்சை இடம்மா என்று பதில் வந்தது பிரபுவிடமிருந்து. ku.pa.ra அவர்கள் எழுதிய ஆமிரபாலி சிறுகதை முற்றும். இந்த கதை பாரத தேவி பத்திரிகையில ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல வெளியான ஒரு சிறுகதை. சோ பல வருஷங்களுக்கு முன்னாடி எழுதின இந்த கதையெல்லாம் படிக்கிறதுக்கு கண்டிப்பா நமக்கு ஒரு கொடுப்பினை இருக்கணும். அதுக்கான வாய்ப்பு நம்ம சேனல் நம்ம மக்களுக்கு கொடுக்கறது கொடுக்குது அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம்.